காய்கறியே பிடிக்காதுன்னு சொல்றவங்க வீட்டு குட்டீஸ்க்கும் சரி, இந்த வெஜிடபிள்ஸ் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்றவங்க வீட்டு பெரியவங்களுக்கும் கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இந்த காயை வச்சு இந்த மாதிரி ரிச் அண்ட் க்ரீமியா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல ஒரு கிரேவியை செஞ்சு கொடுத்தா வேண்டாம் நான் சொல்லிடுவாங்க. இந்த கிரேவி எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறவங்க தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையானது சுரக்காய் தான். நான் அரை கிலோ சுரக்காய் எடுத்திருக்கேன். இதுல இருந்து பாதி மட்டும் தான் நான் இப்போ நான் யூஸ் பண்ண போறேன். அடுத்து இந்த சுரக்காயை மேல இருக்க தோலை நீக்கி க்ளீன் பண்ணிட்டு ரெண்டு பாதியா கட் பண்ணி உள்ள ஏதாவது விதைகள் இருந்தா எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியா சாப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இது கூடவே அஞ்சு பச்சை மிளகா, உங்க கார சுவைக்கு ஏத்த மாதிரி நீங்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஏழு முந்திரி பருப்பு, பத்து போல பாதாம் பருப்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாமே ரெடியா எடுத்து வச்சுட்டு அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெயை சேர்த்துட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தேவைப்பட்டா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஏன்னா இதுவே தண்ணி காய் தான். இதுல இருந்து தண்ணி நிறைய வரும். இப்ப நம்ம இந்த காயோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த காய் வதங்குற வரைக்கும் இந்த கிரேவிக்கு தேவையான இன்னொரு பொருள் நம்ம ரெடி பண்ணிப்போம். வேற எதுவுமே இல்லைங்க, பன்னீர் தான். நான் இன்னைக்கு நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸா கட் பண்ணிட்டு இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், கால் டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி நல்லா கைகளால கிரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம காய் வச்சோம் பாத்தீங்களா, பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணி ஃபுல்லா இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்து இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதே ஃப்ரை பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில இந்த மாதிரி தயிர் இருக்கும், இதையே சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்ல தயிர் ஃபுல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பன்னீர்ல இருந்து. இந்த டைம்ல பன்னீரை திருப்பி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா ஜார அலசி தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் இந்த கிரேவி நல்லா இருக்காது. இது கொஞ்சம் திக் அண்ட் க்ரீமியா இருந்தா தான் சாப்பிட ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த டைம்ல நீங்க உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு சொல்லி அவசியம் கிடையாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாமே வதக்கிட்டு தான் சேர்த்திருக்கோம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த டைம்ல நீங்க கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான சுரக்காய் பன்னீர் கிரேவி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சாப்பிட செம்ம டேஸ்டா இருக்குங்க. அப்படியே ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கும். நல்லா க்ரீமியா திக்கா. இதே மாதிரி நீங்க கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்ல கூட ட்ரை பண்ணலாம். நான் இன்னைக்கு இதை தோசை கூட தான் வச்சு சர்வ் பண்ணேன். நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது கூடலாம் சாப்பிடலாம். நம்ம ஸ்டைல தோசையை பிச்சு இந்த மாதிரி கிரேவில நல்லா டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், டேஸ்ட் தாறுமாறா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.